எல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். அண்ணே வாங்கண்ணே, அதே ஊர் தானே வாங்கண்ணே, அதே ஊர் தான் வாங்க வாங்கண்ணே. எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டும் பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சொத்துமுள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகரகவ செஞ்சு சூறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் கவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கள் அங்க அவ கத்து உசுர போல தான் நினப்பான்.
சிங்கராச கம்பெடுத்த சிங்கம் போலி தான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பு எடுத்தா சிங்க மூடி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போய் நடக்கும்.
ஏர்புடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. அடடடா எட்டும் பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகாரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் கவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போல தான் நினப்பான்.
சிங்கராச கம்பெடுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி போய் அடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுவனுக்கு அண்ணன் தம்பி. நாடக நாடகம் ஒன்னும் ஒரு ஒரு இந்த மகன் ஓடுறானே. அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்மகளுகிறாளே. ஏ நாடக நாடகம் ஒன்னும் மாசம் 30 இந்த மகன் ஓடுறானே.
ராதானே
அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல எம்மகளுகிறாளே. ஏதந்தானா தனானா தனனா
MKR
தந்தானா தனானா தனனா. நான் கட்டி காத்த என் வேப்பமுத்து கம்பெனி இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா.
என் தம்பியில் எத்தனை பேர் வண்டியை விட்டுட்டு நடந்து போகிறானோ, எத்தனை பேர் ரூட்டு மாதிரி வேற ஊருக்கு போய் கலையரங்கத்தில் படுத்து கிடக்காங்களோ,
கூட்டம் அலமோதி இருக்கப்பா.
விட்டுட்டு போயிட்டாங்களே. என்ன கூட்டம் சுருங்கினாலும் நாங்கள் அமௌண்ட்டு வாங்காமல் போக மாட்டோம்யா. இந்த ஊருக்காரர்களுக்கு ஒரு மனச்சாட்சி இல்லையா?
ஏன்னு எப்படி கேட்குறிய?
ஏத்தா பொம்பளையெல்லாம் இங்கே நிற்கிறிய, முளைப்பாரி இருக்கவா? அது இது எங்கேயோ போயிட்டு வந்திருக்கு. அது ஊரா ஆளுக்கு 10,000 கொண்டு வாங்க, முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். வீட்டு வாங்கத்தா வந்து எங்கள் முகரையை பார்த்துட்டு போய் உழ வைங்க, சோறு வெள்ளை வெள்ளையாக வரும்.
சோறு வெள்ளை வெள்ளையா தான்டா இருக்கு.
என்னைய பார்க்கும்போது எங்கள் அண்ணன் தம்பிகளுக்கு பூரா ஏதோ உப்புமாக்குன்றவன் மாதிரியே தெரியும். தம்பி தூரத்தில் இருக்க கொலா ஊரா இப்போயே அவுத்தாத்தே அவுக்க முடியும், அவுத்துட்டு போடா போடா அங்கிட்டு. உள்ள கொள்ள கழிச்சல இவன் பகுமானம் புயலையை போட்டு போயிட்டாங்களா? ஆன்சர் தூய தமிழ் ஆன்சர் போட்டு போயிட்டாங்க. பென்ஸே காணாமடா, ஆன்சர் எங்கடா?
என்ன செய்ய கிளம்புடா.
இந்த ஆத்தா ஏன் அப்படி உட்காந்துருக்க? கம்பை விட்டு ஏறி நல்லா இருக்கா? பெருங்கொண்ட தலைவரோட மகனா என் நிலைமை இந்த அளவுக்கு.
தலைவர் மகனா என்ன மஸ்துக்கு நான் நடத்துக்கு வர?
பூனை மசருக்கு நாளைக்கு பள்ளிக்கூடம் லீவ் போடுறதுக்கு இப்போ பிளான் பண்ணுறாங்க இவங்க. விடிய விடிய பார்த்தா அம்மா அப்பா நம்மளை சொல்ல மாட்டாங்கன்னு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருப்பாங்க இவங்க. நம்பிராஜ் எங்கள் அம்மா வாத்தா என்னத்தா சொட்டு மருந்து ஊற்றிட்டு போ.
அம்மாவா
மூணாவது பிளாட்பாரத்தில் இருக்கா நரசு, டாக்டர்கிட்ட போயிடாத மருதம் பண்ணிட்டு உன் பிள்ளையும் அதே மாதிரி தானே இருக்கு. தம்பி ரொம்ப சிரிக்கக்கூடாது, அரைஞ்சு விடுவேன். நம்பிராஜ் எங்கள் அப்பா.
அப்படி சொல்லி என் சிங்கமே.
ஐயா அந்த கார் அதில் ஒரு திருப்பு திருப்ப முடியுமாயா? 2 ரோல் அடிவே அதில். எங்கள் அப்பா வேறு நம்பிராஜன்,
சரி
அம்மா வேறு நங்கை மோகினி.
சரி,
எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும்
என்ன பண்ணாங்க ரெண்டு பேரும்? ரெண்டு பேரும் என்னடா பண்ணாங்க?
எனக்கு தெரியாது, நம்ம பிறக்கலை. 7 வெள்ளியே பத்துச்சு எங்கள் அம்மா. அது நல்லா இருக்காங்க.
அதைத்தான் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும், அதைத்தாண்டா பண்ணியிருக்காங்க. 7 பேர்த்த வலுக்கட்டாயமாக பெற்றிருக்கேன் பாரு உங்க அப்பன். பெரிய ஸ்காடு ஒர்க்குடா. என்ன இந்த சோறு தண்ணிலாம் எங்கடையா உப்பு சாப்பிடுவாங்க?
அம்மா கவட்டுக்குள்ளதேன்.
கவட்டைக்குள்ள எப்படி
7 பிள்ளையை பார்த்துட்டு எங்கள் அப்பா ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு எங்கள் அம்மாட்ட.
கவட்டைக்குள்ள பத்த வைக்கணும்ல.
இன்னொரு பிள்ளையை பார்த்துக்கிட்டா 2 பேரும் சேர்ந்து சேர்ந்து ஓடி பிடிச்சி விளையாண்டுக்குறாங்க. இன்னும் ஒரே ஒரு பிள்ளையை பார்த்துக்கிறோம், 8வது பிள்ளைன்னு எங்கள் அம்மா கட்டவரில் சுரண்டி இருக்காரு. எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, போறையா வெதரில் அடிக்க வாடான்னு. வெறி கொண்ட வேங்க எங்கள் அப்பா.
என்னண்ணே ஆச்சு அப்புறம்?
வேணாம்ன்று கர்ப்ப பையில இடமில்லைன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்கு. எங்கள் அப்பா ஏதாவது ஒரு பையன் ரெடி பண்ணுன்னு சொல்லியிருக்கார். உடனே எங்கள் அம்மா மணப்பாறை சவுளி கடை கட்டப்பையை தூக்கி கொடுத்துருக்கு. கட்டப்பையிலையும் போய் ஏதோ பண்ணியிருக்கேன்.
கட்டப்பையில் என்னன்னே செய்ய முடியும்?
கொட்டையை சுமந்து போயிருப்பேன். போடா வீச்சம் எடுத்தவளை.
சே,
ஏன் இருமுறை நீ மஞ்சப்பையை ட்ரை பண்ணியா? எங்கள் அண்ணன் தான். சரின்னு எங்கள் அப்பாவுக்கு நேரமே சரியில்லை. ஏன்னு இல்லை, வீட்டில் வாட்சி ஓடலை.
என்ன
சரின்னு சாதக நோட்டை எடுத்துக்கிட்டு கரூருக்கு போனார் சோசியரை பார்க்க.
சரிண்ணே,
போன இடத்துல சோசியர் சாதக நோட்டை பார்த்தவே எங்கள் அப்பாவை தலைமையத்தை பிடிச்சி 3 அறை அரைஞ்சு விட்டேன்.
என்ன அப்பாவை சோசியர் அடிச்சாரு?
இவன் ஜாதக நோட்டை தூக்கிட்டு போகாமல் கரண்ட் புள்ள அட்டையை கொண்டு போயிருக்கார்.
ஐயோ சே.
சரின்னு எங்கள் அப்பா வீட்டுக்கு ஓடியாந்து ஜாதக நோட்டு எடுத்துட்டு போயிருக்காரு.
ம்,
சோசியர் மையன் 12வது படிக்கிறவன். இதே அவங்க அப்பாட்ட காமிச்சதை பார்க்க சொல்லுப்பான்னு சொல்லும்போது அவன் கட்டப்பையோடு அடிச்சு விட்டேன் அப்பாவை.
என்ன அப்பா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு?
அது எங்கள் காது குத்து மொயினோட தூக்கிட்டு போயிருக்காட்டான்.
ஐயோ
ஐயோ அவனோட
சே.
மறுபடியும் ஒரு வழியாக எங்கள் அம்மாட்ட வந்து கெஞ்சி கூத்தாடி எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, அந்த புளிப்பானைக்குள்ளே இருக்குது, அதை எடுத்துகிட்டு போடா கேவலப்பழைன்னு சொன்ன உடனே புளிப்பானைக்குள்ளே இருந்ததை எடுத்து கொண்டு போய் அப்பாவை கொண்டு போய் ஜோசியர் வீட்டுக்கு போகும்போது ஜோசியர் வெளியே போயிட்டாராம். ஜோசியர் கொண்டாடி மீன் எடுத்துக்கிட்டு இருந்தவன் போல அப்பாவை அருவாமனைட்ட காலில் வெட்டி பிடிச்சி
என்ன அப்பா கரெக்டானே சாதக நோட்டு எடுத்துட்டு போனாரு?
இப்போ கொண்டு போனது அம்மாவுக்கு பெரியாஸ்பத்திரியில் வாங்கின சுகர் அட்டை.
ஐயோ சே. விதி எப்படி விளையாடுது பாடுறா அவன் குடும்பத்துல. சோசியம் பார்த்தானா பார்க்கலையாடா?
சரின்னு சாதகம் பார்க்காம நேரம் சரியில்லைன்னு இன்னும் நம்ம ஊரில் பொழைக்கக்கூடாதுன்னு அப்பா நாட்டுக்கு சாகிறதுக்கு
என்னாச்சு அப்பா முடிஞ்சிருச்சா?
இருட்டு 1 மணிக்கு போய் அப்பா
என்னண்ணே பண்ணாரு?
தூக்கு போட்டு சாகிறே வேணாது சாயம் போடுவானடா. கயத்தை அப்படி வச்சுட்டு மேலே அண்ணாந்து சாயம் போட்டிருக்காரு. ஏற்கனவே ஒருத்தன் தொங்கி இருந்திருக்கேன். ஐயோ அதை பார்த்து பயந்துக்கிட்டு ஓடியாந்தவன் ஐயோ ராணாட்டம் முறுக்கம்பி சென்ட்ரிங் போட்டுருக்காங்க தெரியாமல் அதில் விழுந்து கொட்டையை லேசாக கீறி விட்டு.
ஐயோ அப்பாவுக்கு அடிபட்டு போச்சானே.
ஆமாப்பா
அப்பாவுக்கு பிதுக்கு மருந்து வச்சியானே?
பொடி எடுத்து வைக்க சொன்னார். நான் அமுக்கிட்டு பார்க்குறேன், அது மொளா பொடி. அப்போ எரிஞ்சிருச்சு.
ஐயோ எரிஞ்சிருக்குமே.
ஓடி போய் தண்ணிக்குள்ளே போய் வச்சார் இப்படி. அது எங்கள் அம்மாவுக்கு குளிக்கிறதுக்கு போட்ட சுடு தண்ணி.
ஐயோ அப்பாவுக்கு கொட்டை புஷ்ஷுன்னு வீங்கி இருக்குமேண்ணே.
வெந்து வச்சு குப்புற படுத்து கிடந்தவர் என் தங்கச்சி மையன் தவந்து தவந்து காரை போண்டான்னு நினச்சி.
அப்ப அப்பா விட்டு கொட்டையை பிச்சுட்டானா?
ஏலே
என்ன இப்ப அப்பாவுக்கு நல்லா இருக்காரானே?
சரின்னு அப்பா மறுபடியும் அந்த வலியோட வலியா தூக்கு போட்டு சாக போயிட்டார். 4 மணி இருக்கும். போய் கருவலை பார்த்துருக்காரு. அங்கே எவனோ வெள்ளை கவரை கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க, தண்ணி அடிச்சு பேய் நினச்சி பயந்து. நேற்று அப்பா
என்னண்ணே என்னண்ணே ஆச்சு?
5:30 இருக்கும்
5:30 மணிக்கு
தூக்கு போட்டார்.
முடிஞ்சானே? அப்பா இறந்துட்டாரா?
கீழே தொங்கினா பார்த்துருவாங்கன்னு மரம் உச்சியிலேருந்து தொங்கி குதிச்சவே மரம் ஒடிஞ்சு போச்சு.
ஏன்னே அப்பா எதுலண்ணே புளிய மரத்துலானே தூக்கு போட்டாரு?
முருங்கை மரத்தில் ஓடிருக்கேன்.
ஐயோ
ஒடிஞ்சு விழுகிற நேரம் அங்கனே எவனோ சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு வயிற்ற கலைக்கச்சு வெளியே இருந்தவன் அவன் கழுத்திலே விழுந்து அவன் வயக்காட்டில் தண்ணி பாய்ச்ச போனேன் மம்பட்டி எப்படி வச்சுக்கிட்டு வெளியே இருந்திருக்கேன்.
சி,
சங்கிலியே வெட்டி அப்போ அவனுக்கு 1.75 லட்சம் செலவு. கடைசி வரைக்கும் அப்பா சாகலப்பா. அந்த கண்ணை தான் கொட்டையில் அடிச்சு வச்சுல.
மறுபடியும் அடிச்சிருச்சானே.
வெந்த புண்ணிலே வேகம் பட்டபடியே கடும். ஆய்
ஆயில் போறடா.
அவன் தாண்டாச்சு அந்த சோசியவே. தம்பி மணிகண்டா, ஒரு உலகத்துக்கெல்லாம் புத்திமதி சொன்ன உங்க அண்ணன் MKR இந்த மேடையில் தனையை குனிஞ்சு நிற்கிறேப்பா.
அண்ணே உனக்கு இந்த நிலைமை வரும் நான் நினைக்கவே இல்லையே அண்ணே.
எல்லாம் ஒன்னே எடுத்தாண்டா. வலது பக்கம் ஜனியை உட்காந்துருப்பேன்டா. சரி, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, பொண்ணு கிடைக்கலப்பா.
என்னண்ணே சொல்ற?
நீ குனிகிறியா?
என்னது
நீ உதவி செய்றியான்னு. இங்கே வாடா தம்பி, பீரோல எடுத்து விட்டு வாப்பா. பிதுங்குதப்பா டால்டா பாக்கெட்டு மாதிரி. உன் புகரில் முழிச்சிட்டு பிள்ளை வத்தாள். தம்பி
அண்ணே?
ஏன்னா உலகத்தில் மற்றவங்க கூட பொய் சொல்லுவாங்க, யார்ட்டையும் போய் களை வாங்குவாங்க. கணத்தவன் பொய் சொல்ல மாட்டேன், களை வாங்க மாட்டேன். ஏன்னு கேளு.
என்ன
திருடின வீட்டுக்கே சுற்றி சுற்றி இழப்பு தாங்காம கூடியாந்து அவங்ககிட்ட தண்ணி கேட்பேன்.
எல்லாத்துக்கும் தெரியும்
ஐயா மடுவு பெருத்தவரே, எனக்கு ஒரு உதவி செய்யுங்க.
ஐயா. என்னங்க ஐயா உதவி பண்ணணும்?
நம்ம ஊர் பக்கம் எதுவும் கிழடு கட்டாக கிடக்கா?
கிழடு கட்டுற நிலைமைக்கு போயிட்டியா அண்ணே?
யூஸ் பண்ணாதது தேஞ்சு போன கப்ளிங்கள் பழைய ஈயம் பூசுறது. 3 உள்ள தாயாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கர்ப்பப்பையை புரட்டி வச்சுக்கிறேன்.
அதெல்லாம் வேணாம்ண்ணே.
ஏன் நீயே குனியலாம்?
ஐயா உனக்கு ஏற்ற பொண்ணு ஒன்று இருக்குண்ணே.
எங்கே நடந்துச்சு?
என் குடும்பத்திலேயே இருக்கு. என் தங்கச்சி.
ஆ பேரு
என் தங்கச்சி பேரை கட்ட நீங்கள் சிரிக்கக்கூடாது.
சில்பாவா கல்பாவா?
சில்பாலாம் இல்லை. என் தங்கச்சி பேர் அழகுமணி.
மணி இப்போ 12 மணி ஆக போகுது.
தங்கச்சி பேர் அழகுமணி.
சரி போ.
பொண்ணு கூப்பிட போகிறானா இல்லை ட்ரம் செட்டு கூப்பிட போகிறானா? என் தேவதை வர போகிறா. உடையாபட்டியில் என் தேவதை வர்றா. நான் கல்யாணம் பண்ணி அடுத்த வருஷம் ரெட்டை பிள்ளைய தூக்கிட்டு வந்து இங்கே விளையாட விடுவேன்.
மச்சான்.
என்ன மச்சான்?
என் தங்கச்சி அழகு மணி வந்திருக்குங்க. அழகு தங்கச்சி, அழகு
அழகா என் தேவதைடாவ.
அழகு பேர்லயே அழகு.
எல்லாரும் பொண்டாட்டிக்காக தாஜ்மஹால் கட்டணும்னு பிளான் போடுவாங்க, நான் கக்கூசு கட்டுவேன்டா. அழகுமணி அழகு செல்லம்.
இருமா, இங்கே அமுக்காத ஒரு மாதிரி.
சரி மச்சான், நீங்களே புலங்குங்க, நான் வளகாப்புக்கு வரேன்.
ஐயா இல்லை மச்சான், சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் அப்படித்தான் விளையாடுவோம்.
அதுக்காக இந்த அளவுக்கா முறை கட்ட போய் உன் தங்கச்சியை ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க, ஈரம் கசிதான்னு பார்ப்போம்.
அழகு பேசுறா தங்கம்.
யாரோட பேச?
ஐயோ உன்னை கட்டிக்க போற மாப்பிள்ளை வந்திருக்காருமா.
என்னடா கோலப்படியில் வண்டி சறுக்கி விழுந்தது மாதிரி சத்தம் வருது. சோ
அத்தான்
ஏன் தொண்டை அப்படி இருக்கு?
கேப்பக்குள்ள மோரை ஊற்றி குடிக்காத குடிக்காதன்னே கேட்டியா?
மோரை ஊத்துச்சா ஓ மோரை ஊத்துச்சாலா?
இல்லை மச்சான், மோர் சாப்பிட்டுச்சு கொஞ்சம்.
பாட்டு பாடுவாங்களா? பாட சொல்லுங்க மச்சான்.
மறைந்திருந்து மறைந்திருந்து பார்க்கும் மசுறு என்ன?
மதுரை என்னென்ன பாட்டில் இருக்கு? அவ்வளோதான் ஜோலி முடிஞ்சு, ஜோலியை முடிச்சிட்டாங்க.
ஏன் மச்சான், என் தங்கச்சி தான் நிற்கிது.
ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
ஏத்தாய் அந்த அப்பள பாக்கெட்டை மூடுத்தா. இது வேற என்னமோ சின்ன பயலுக கொட்டாங்குச்சியில் விளையாண்டது மாதிரி. பேர் என்ன சொன்னீங்க?
உப்புமா.
அழகு மணி அழகு.
அழகுமணி. I love யூடா.
No problem.
அதே எங்கள் அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் என்ன ஒரு 250 நாளைக்கு பொண்டாட்டி நினப்பே வராதாடா. இது மண்டே பாருங்கப்பா, நட்டுவாக்காளி சாணியில் நடந்தது மாதிரி இருக்கு. அடே அடே தங்க கலர் ஜாக்கெட் எவன்டா ஓட்டவேன்?
நான் தான் மச்சான் எடுத்து கொடுத்தேன்.
அது என்னடா செஸ் போர்டு கவரை கட்டி வந்திருக்கேன் உள்பாவடைக்கு. அடே என்னைய கட்டிக்கிறீங்களா?
நோ, மேரேஜில் இஷ்டம் இல்லை.
ஏன் சுத்த தமிழில் பேசுறியா? அரையவா?
நான் படிச்சிருக்கேன் MTS.
என்னடா அது பசு முண்டை எம்பிடிஎஸ் பிஆர்பின்னு வா.
அண்ணே
தங்கச்சி அழகு
நீ ஏன்டா நெல்லு குமிக்கிற மாதிரி நிக்கிற? கண்ணே, இந்த உலகத்துல நான் உனக்காக எதையும் தாங்க வேண்டா.
ஐயோ தொடாம பேசுங்களே, எனக்கு கல்யாணத்துல சம்மதம் இல்ல, சம்மதம் இல்ல, சம்மதம் இல்ல.
அழகு
ஏன் அழகு?
அண்ணே
அழகு,
எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கல.
அண்ணனை அவமானப்படுத்தாதம்மா.
ஐயோ
மாப்பிள்ளைக்கு வாக்கு கொடுத்துட்டேம்மா.
ஆண்டவா, உன்னை நோண்டவா, என் அழகுக்கு ஒரு தகுந்த ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு வர மாட்டேன் அண்ணே.
ஏண்டா தங்க அந்த மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்ச?
இவன் என் மாப்பிள்ளை அண்ணே.
ஏம்மா
மூஞ்சி முகரையும் பாருங்க, நல்லா கருவாடுது உட்காந்து பூனையாட்டம். ஆண்டவா இது ஒரு சோதனையா?
சாமி தெரியாம ஆண்ட வாண்டவான்றியா? காளியாத்தா மாரியாத்தா.
எல்லாமே எல்லா சாமியும் மொத்தமா சேர்க்கிறேன். தொடாத, உனக்கு மரியாதை.
ஓ முகரைக்கு என்ன பிடிக்கலையாக்க? கருவாடு தோக்குற பூனை இது மூஞ்சிய பாருங்கப்பா, அப்படியே நல்லாம்பு எங்கே என்ன.
Alagumani
I love you Alagumani.
அண்ணே விறகையா வர அண்ணே, கல்யாணத்துக்கு சம்மதிக்கலண்ணே வந்துடுறேன் அண்ணே.
அது வேற திங்க பார்க்குறியா?
அண்ணே நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறியே, நாளைக்கு ஒண்ணு நாலு பேர் என்ன பேசுவாங்க, என்ன பேசுவாங்க?
என்னடா பேசுவாங்க தங்கம்?
இப்படி ஒரு அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு பையன் கையில கொடுத்துட்டேன்னு உன்னை திட்ட மாட்டாங்களா?
விதிரா அழகு.
ரெண்டு பேரும் போறையெல்லாம் பெட்ரோல் கொண்டு வீசவா? இது கிளி, நான் குரங்கா? அவன் பாரு யானை மாதிரி இருக்கேன், நீ யானை வாழு மாதிரி இருக்கு.
அண்ணே
தங்கச்சி இருமா இங்க.
அதுக்கு பக்கத்துல கூப்பிட்டேன்.
நான் உன்னை காலம் பூரா எந்த கண் கலங்காம பார்த்துக்கிருவேன்.
கண்ணு கலங்காம பாப்பையா, என் கண்ணுல நான் தூசியா விழுகுது.
உன் இடுப்புக்கு நான் அடிமை.
அண்ணே இவன் பெரிய அவதாரி பயலா இருப்பேன் இருக்கண்ணே.
ஏன்
இல்லடா அழகு, மாப்பிள்ளை குறும்பு அப்படித்தான்.
இல்லண்ணே வேணாண்ணே, நான் படிக்கிற இடத்துல ஒரு பையனை உசுறு குசுரா விரும்புறேன் அண்ணே.
அந்த பையன் செத்துருவேன். இருக்காண்ணா டெத்தா? தலை புள்ள ஆம்பளை புள்ள வந்துச்சுன்னா நான் கருப்பேன்னு வேறு வைப்பேன். பொம்பளை புள்ள வந்துச்சுன்னா கருப்பாயின்னு வைப்பேன். ஆனால் ரெண்டும் பிறக்காது. உன் வகுத்துல பிறக்கனாலும் வெள்ளாட்டம் முழுக்க சைஸில் தான் இருக்கும்.
அண்ணே
தங்கச்சி மச்சான் பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா இருளாயின்னு பேர் வைங்கங்க.
உங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஊரில் வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். போகடா. அடியாய்
என்னைய கட்டி கொடுத்துட்டேன்னா நீ கட்டி பிடிச்சி படுக்க யாரு?
அடியே வினோதினி, இங்கே வந்து வார். இப்போ தாண்டா அக்கா தங்கச்சி பொருத்தமாக இருக்காளுங்க.
என்ன என்ன
அண்ணே
தங்கச்சி
நீ எனக்கு இளையதாரம். இளையதாரத்தை ஊரில் செல்லமாக சாட்டா கூப்பிடுவாங்க.
என்ன கூப்பிடுவாங்க?
இளைய வடியா இளைய வடியா. நீ எனக்கு இளைய வடியா, இவதே உங்க அக்கா பண்ணு தேவடியா.
எங்க அக்காவா?
என்ன என்ன சொன்ன? பண்ணு தேவடியாவா?
சக்காலத்தி.
கடையில் போய் பண்ணு வாங்கி தின்னு வந்திருக்கியான்.
யாரு யாரு?
யாருக்கு யார் சக்கலாத்தி புடிச்சுக்கிட்டு திருவி விட்டுட்டு வந்துரு.
ஏ புட்டுச்சனா போட்டு விட்டுருவேன்.
புடிச்சுக்கிட்டு நத்து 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 குத்தி விட்டு.
நானும் நச்சு நச்சுன்னு குத்துவேன்.
என்ன கொட்டாட்டம் போடுற அவதாரிப்பேல?
என்ன அப்படி கொண்டாட்டம் போடுறாராமா?
என்னடா கொட்டாட்டம் போடுற?
ஆ
ஊரு ஊர் அவதாரிப்பே, உலகம் பூரா அவதாரிப்பேடா.
ஏன் எதுக்குடி?
அதுலயே மிதிச்சு புரியுது.
ஏய் மிதிச்சிருவேன் நான் உன்னையா. என் புருஷனை வச்சுக்கிட்டு ஏட்டா பேசுறியா நீ?
என் காலம்
ஏ
ஐயோ மச்சான், என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
அது இல்லைங்க, நவா பழமுங்க.
ஏண்டா குந்தாணி பேல, நீ கூட பிறந்தவனாடா. தங்கச்சி போய் என்னடா தெரியும் என்று அரும்பாரடா அது நீ பார்த்தது.
பொம்பளையா நீ? பொம்பளை மாதிரி பேசுறியா?
சண்டை விடாதே.
பொம்பளையா?
ஆ நீ பொம்பளை மாதிரி பேசுறியா?
ஏன் பொம்பளை இல்லாம என்னவா? பொம்பளை மாதிரி ஒண்ணு அப்படியே ஒண்ணு அப்படியே அம்மியில வச்சு நத்து நத்து தட்ட வேண்டி.
ஏடி ஊரை கடுத்தவள. நானும் உன்னை அம்மியில வச்சு மஞ்ச தட்டினமா தட்டி போடுவேண்டி.
நான் என் புருஷனை கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் என்கிட்ட வந்துருவேன். கடிக்க மைய கடிக்க குட்டிக்க மைய குட்டிக்கு என்கிட்ட வந்துருவேன். அங்க வந்து போக மாட்டேன்.
ஏ எதுக்கு எதுக்குடி?
யாரு ஏன் புருஷன்டி?
எதுக்கு என் புருஷன் அடிக்கிறாப்ல? என் புருஷன் நீ தான் வச்சுக்கிட்ட, நீ தான் வச்சுக்கிட்ட என் புருஷனை.
ஏன் புருஷன்? ஏன் புருஷன்? நீ உனக்கெல்லாம் புரியுதுன்னா போய் பனை மரம் தென்னை மரத்துல ஏறு.
ஏன் நீ போய் வேப்ப மரத்துல ஏறுடி.
யாரு சொர சொரன்னு இருக்க முடியும்?
போடி மானங்கட்டவள.
யாரு நீ போடி மான கட்டவள, நீ போடி மிருதங்கார வச்சுக்கிட்டவள,
நீ தாண்டி சிரிப்பா சிரிக்கிற. நான் எதுக்கு போய் நீ போய் ஆள்றவங்கிட்ட போடி.
நீ பெட்டிக்கார வச்சுக்கிட்டவள.
ஏன் நீ பெட்டுக்க?
இல்லை உன்னோட சீரட்டையும் பேனா எடுத்துருவேன், மறந்துடுவேன். இவரை வச்சிருக்க அவரை வச்சிருக்க மறந்துடுவேன் கணக்கில்.
ஏன்னா நீ போடா அவதாரிப்பால எல்லாம் ஒண்ணு எடுத்தா.
ஏன் ஏன்டி என் புருஷனை பேசுற?
யாரு யாருக்கு யார் புருஷன்?
ஏ யாருக்கு? உனக்கு புருஷனா எனக்கு புருஷனா?
என்கிட்ட வந்துருவியா? என்கிட்ட இடத்தை சொல்ல போறேன், இடத்தை சொல்ல போறேன். நான் பெத்த பிறந்த
ஏச்சி தெரிச்சு வச்சடா மயிறு மயனே, பிரிச்சுன்னு அடிச்சடா ஓசு மாதிரி கருமம் பிடிச்சவனே.
ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் சாப்பிடுவேன் எச்சி மட்டும்.
முடிய பாரு, நம்ம சிம்புரான் மாதிரி முடிய வச்சுக்கிட்டு.
ஏண்டி என் மண்டபத்திற்கு என்ன?
ஏன் உன் மண்டை மசரம் நல்லா தாண்டி இருக்குன்னு சொன்னேன்.
தங்கச்சி
என்னடா என்னடா வீடு கட்டுற?
வீடு கட்டுறாரு, நீ தான் வீடு கட்டி கூட்டி கொண்டு வச்சுக்கிட்டி. அப்புறம் என்ன?
பாடி இவள, பாடி அவள.
ஏ போடி சிரிச்சவள, ஏ போடி சிரிச்சமுண்ட.
என் புருஷனுக்கு ஏங்கிட்டு வந்த
ஏ என் புருஷன் தானே ஏங்கி போய் திரியிற.
என்னடா கோடு ஓட்ட நோட்டு மாதிரி இருக்கு.
ஏழை அவதாரிப்பல, ஏழை அவதாரிப்பல. எதெல்லாம் தூக்கிட்டு பாக்குற? ஏன்னா கோழிக்கு முட்டை எதாவது பாக்குற?
ஏய் மரியாதை பேசுறியா என் புருஷனை?
போடி
இப்ப வருவாங்க அம்மா ஹீரோனை தூக்கி போட்டு குத்துவாங்க.
திரும்பி.
ஏய் நான் பிடிச்சி திரும்பி போடுவேன். மானங்கட்டம். சிஞ்சன்னா கடி சின்னச்சனா கடி சிஞ்சன்னா கடி சிஞ்சன்னா சிஞ்சன்னா கடி சின்னச்சனா கடி சிஞ்சன்னா கடி சிஞ்சன்னா.
ஏ
இளங்குயிலே இளமன வெயிலே அலோட பாடும் அன்னமே மொயிலே பரத வாழ பொறுத்தே மானே வாரேனே மாம நானே. ஜிஞ்சின்னா கடி தினக்கு கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா ஜிஞ்சின்னா கடி தினக்கு ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா.
ஜிஞ்சனா கடி ஜிஞ்சனா கடி ஜிஞ்சனா ஜிஞ்சனா கடி ஜிஞ்சனா கடி ஜிஞ்சனா கடி ஜிஞ்சனா.
எழில கோயிலே இளமன வெயிலே அலோட பாடும் அன்னமே மொயிலே. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வருச தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி என் மனச. தம்மாக்கு பாட்டு பாடுச்சு ஏ ராசா முன்னு போலே முடுங்கோ ரோசா.
படிச்சா ராசா போத்து குலுங்கோ ரோசா.
தம்மாக்கு பாட்டு பாடுச்சு ஏ ராசா முன்னு போட்டு முடுங்கோ ரோசா. காட குயிலே விளையாடும் மயிலே தேனை எடுத்து பாட்டு பாடும் குயிலே உன்னை எண்ணி பொட்டு வச்சே பொண்ணு விடாம சொல்லி புட்டே.
எழல குயிலே இளமரமயிலே அலுலம் பாடும் அன்னமே ஒயிலே.
எழிலும் குயிலே அதோட பாடும் உன்னை எண்ணி கன்னி மனம் ஓடுது பாரு தேகமெங்கும். உங்களத்தா கண்ணிக்கிட்டா உள்ளுக்குள் ஏதோ வாசம் பொங்கும். புரண உலகம் என்ன இப்போது நான் ஒன்ன சேர்ந்தா போதும் எப்போதும். புரண உலகம்
உலகம் என்ன எப்போது
போதும் எப்போதும்.
எப்போது?
காலே விளையாடும் மயிலே ஒரு சேலை உடுத்தி பாட்டு பாடு குயிலே.
ஒரு நேரம் இருக்கு மாலையோடுக்க ஒரு யோகம் இருக்கு. விட்ட கோர தொட்ட கோர ஒண்ணுக்குள் ஒன்னா
உங்களத்தான் சேர்ந்துருச்சு எழலங்குயிலே இளமரமயிலே.
அலோல பாடும் அண்ணாமே பரத வாழ பொறுத்தே மானே வாரேனே மாம நானே.
அன்னமே மயிலே
ஜிஞ்சின்னா கடி தினக்கு கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா ஜிஞ்சின்னா கடி தினக்கு கடி
ஜிஞ்சனா கடி ஜிஞ்சனா
ஜிஞ்சின்னா கடி தினக்கு கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா ஜிஞ்சின்னா கடி தினக்கு கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா.
ஜிஞ்சனா ஹே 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 ஹே.
ஏய் ஏய்
தீர்மானம் கொளுத்திடுறாயிடா. செஞ்சு நக்கடி திணுக்கு நக்கடி குஞ்ச நக்கடி.
ஏய் அடி அறிவு கட்டவளே, என்னடி சொல்லியிருக்க? அண்ணே வாங்கினே வணக்கம்னே.
100 வருஷத்துனாக்கா பறைய விரட்ட சொன்னார்.
சரி, அப்பா வந்து என்ன சொன்னாரு? கண்ணு கருத்தமா காவல் பண்ண சொல்லியிருக்காரு.
ஆமாத்தா,
வானம்பாடி பறவைகளை காண. ஆமா, இவ யாருனே? இவ
நான் தான் அவங்க நாத்துனா, இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனா.
எப்படின்னே நாத்துனா? என்னத்தை ஏத்துனா?
நேற்று சாக்கி ஏத்தனே வண்டி விழுந்துருச்சு. ஏய் குருண மரத்தை முண்டை.
ஏய், பெண்களுக்கு 4 வகை குணங்கள். அச்சமட நானும் பயிர்ப்பு. இந்த அச்சமட நானும் பயிர்ப்புல ஒன்னாவது ஒன்று இருக்கா?
அத்தை மனா அத்தை மட ஞானம் ஏன்ட்ட இருக்கு, பைப்பு உங்க அண்ணிட்ட இருக்கு.
ஏய் தங்கச்சிட்ட என்ன பேசுற?
கடவுளே கடவுளே.
இங்கே ஒரு காளியாத்தாவுக்கு மொட்டை எடுத்துட்டா. ஐயா புதுசா வாங்கின கலர் கோழி குஞ்சு.
உடையார் வட்டியில நாளைக்கு மானப்பாறையே பேசும். என்ன பேசும்? உடையார் வட்டியில ராதாகிட்ட என்ன வந்ததுன்னா மசுரை புடுங்கான்னு சொல்லட்டும்.
ஏய் இந்தாடி இங்க வா, முதல்ல மூடு. பெண்கள்னா அடக்கொடுக்கமா இருக்கணும். அடக்கொடுக்கமா இருக்க தெரியுதா? அடக்கம்னா என்ன, ஒடுக்கம்னா என்ன?
அடக்கத்தை ஆத்துல விட்டுட்டு
இப்படி இருந்தா எவன் வச்சுக்கிறான் உன்னைய?
ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம், அழகான பட்சிகளை ஆலோலம் சோ.
அழகான பச்சிகளே அலோலம் சோ
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம், அழகான பட்சிகளை ஆலோலம், காண கருங்குயிலே ஆலோலம்,
கவனக்கார கோயிலே ஆலோலம்
காண கருங்குயிலே ஆலோலம், கள்ளத்தர கூட்டங்களே ஆலோலம் சோ. ஆலோலம் ஆலோலம் ஆலோலம், அழகா
அழகான பச்சிகளே ஆலோலம்
லால லால லா லால லால லா லால லால லா லால லால லா. கள்ளத்தனமாக வரும் தாரங்களே, கையிலே கவன் இருக்கு பாருங்களே சோ.
சோ சோ
கள்ளத்தனமாக வரும் தாரங்களே, கையிலே கவன் இருக்கு பாருங்களே, கர்தலிய பொய்திராமல் வாழுங்களே,
மலையில ஓடுங்கடி அதுல
சந்தனி மறந்த குட்டை நாடுங்களே சோ. ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
சோ.
சோ.
பறவைலாம் போல என்ன காரணம்?
சாமி குத்தமா இருக்கும்.
அப்படியே ஆளுக்கு ஒரு பக்கம் போய் வரட்டலாமா?
அப்படியா?
யாராவது மரியாதைக்குரியவர் வந்து நீ கூப்பிடுங்க, போலாமா?
கண்டிப்பா. சோ.